Sindhu Bhairavi today episode. Sneha இருந்துட்டு சிவா ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஈரமாக இருக்குது, நீ கூட நான் ஈட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் குடு சிவா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஷர்ட்டை கழட்டி கொடுக்குறாங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த சிவா உனக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க குடி அப்படின்றாங்க. எப்படி இருக்குது காஃபி? ஆ நல்லா இருக்குது. காஃபி நல்லா இருக்கா அப்படின்றாங்க. காஃபி தானே கேட்டேன், இல்லை என்ன கேட்டேன்னு அவங்க பாட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே எதிர்பார்ப்போடு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னாச்சுமா, ஏன் இங்கே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அன்னபூரணி சிந்துவை கேட்குறாங்க. இல்லை இது மாதிரி வந்து ஸ்னேகாவோட பர்த்டேக்கு டாக்டர் போனார், இன்னும் வரல. அவன் மட்டுமா போனா? இல்லை எல்லாருமே தான் போயிருக்காங்க, இன்னும் வரல, அதை பார்த்துட்டு இருக்க. சரிமான்றாங்க. அப்புறம் கார் வந்தோடனே சந்தோஷமா சொன்ன டைம்குள்ளே டாக்டர் வந்துட்டாருன்னு கீழே வராங்க. வந்து பார்த்தா மகன் ஐஷு மட்டும் தான் வராங்க. என்ன சிவா வந்துட்டான்னு சந்தோஷமா வந்து பார்த்தியா, சிவாலாம் ஒன்றும் வரல சரியா, அவன் வரமாட்டேன், எனக்கு ஸ்னேகா கூட இருப்பான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னது ஸ்னேகா கூடயா, என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி சிந்து யோசிக்கிறாங்க. சிந்துக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கல. அதனால ஸ்னேகாவுடைய வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு அங்கே எல்லாமே ஜன்னலுக்கு வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா, என்ன சிவா என்னாச்சு, நீ ஷர்ட்டை கூட நான் போகிறேன், இங்கே பார் நீ என்னை விட்டுட்டு போகிறேன்றா, கொஞ்சம் பொறுமையாக தான் இரு அப்படின்ட்டு சிவா கூட நெருங்கி போகிறாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன நீ எனக்கு எவ்வளோ முத்தம் கொடுத்துருப்ப அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எனக்கு அது தேவைப்படுது, இங்கே பாரு ஸ்னேகா இது ரொம்ப தப்பு, எப்படி தப்பு அப்படின்ட்டு ரொம்ப க்யூட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல சிவாக்கு ஸ்னேகா பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த அளவுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்ட நெருங்கி போய் முத்தம் கொடுக்க போகும்போது அந்த இடத்துல தள்ளி விட்டுருவாங்க ஸ்னேகாவை. என்ன இப்படி பண்ணிட்டு சிவான்றாங்க. பல முறை நான் தான் சொல்கிறேன் கேட்காத இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சிந்துவை டிவோர்ஸ் பண்ணுற வரைக்கும் நீ பக்கத்தில் கூட வரக்கூடாதுன்னு சொல்கிற, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது, அதுக்காக இப்படி பண்ணிட்டு நீ இப்படியெல்லாம் வந்து பிஹேவ் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் அவங்களோட ஷர்ட்டை போட்டு நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. தனியை விட்டு போறியா, வா உன்னோட வீட்டில் ட்ராப் பண்ணுறேன். இல்லை எனக்கு மனசு இல்லை, அப்போ இங்கே இருந்து யாராச்சும் டிரைவரை வர சொல்லி போ அப்படின்ட்டு கோவமா திட்டிட்டு போயிடுறாங்க. சிந்து இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. என் டாக்டர் எனக்கு அவர் தான், அவர் ரொம்ப நல்லவர் தான், இனி நான் என் டாக்டரை சந்தேகப்பட மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் அவர் நல்லவர் அப்படின்ட்டு சந்தோஷமாக அங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்க சிந்து. இங்கே சிவா ரொம்ப மாறிட்டான், கல்யாணம் ஆனது இப்போ டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டான்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க ஸ்னேகா. எல்லாமே போச்சுன்னு சொல்லிட்டு சிந்து சந்தோஷமாக சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சிந்து பாட்டு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சிட்டு கேட்கவும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என் சந்தோஷத்துக்கு காரணம் இதுதான், ஆனால் அந்த ஸ்னேகா தான் இப்படியெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கா. இங்கே பார் உன்னையும் டாக்டரும் யார் அனுப்பியிருக்க முடியுது, சீக்கிரமாக சிவா சாரும் மாறிடுவார், உன் மனசில் இடம் பிடிச்சா அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு வாங்க. இங்கே ஸ்னேகா ஃபீல் பண்ணி அளவு உங்களுடைய அப்பா வந்து என்னாச்சுன்னு கேட்கவும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. சரிம்மா கவலைப்படாது, அந்த ராமு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அவனுடைய அட்ரஸையும் கண்டுபிடிச்சிட்டு கண்டிப்பாக எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்னேகாவை சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. காயத்ரிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதுக்காக காயத்ரியை ரொம்ப அழகாக ரெடி பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பைரவி. அப்புறம் சிந்து வராங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்து அசந்து போக போகிறாங்க காயத்ரியை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank.